ஹாய், இன்னைக்கு வந்து ஒரு குட்டி vlog பார்க்கலாம். நைட் வியூ பார்க்குறதுக்கு நாங்கள் K L C C போனோம். ஸோ அங்கே போயிட்டே இருந்துட்டு இப்போ பாருங்கள், கேஎல்க்கு வந்தாச்சு. அந்த லைட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கேஎல் நைட் வியூ ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ K L C C வந்து அடைஞ்சாச்சு. K L C C கீழே அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு பக்கத்துலேயே வந்து Saloma Bridge இருக்குது. ஸோ அப்படியே நடந்து போனால் அந்த Saloma Bridge. So அது வந்து கலர் கலராக நல்லா வியூஸ் இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த ப்ரீட்ஜுக்குள்ளே ஒன்றும் இருக்காது. ஸோ வந்து கலர் கலராக உங்களுக்கு நிமிஷத்துக்கு ஒருக்கா டைம் கலர் மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். வியூஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கும்னு. ஸோ கீழே வ கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலே வந்து சலோமா பிரிட்ஜு. ஸோ கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹைவே ரோட் இருக்கும். ஸோ பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். பக்கத்துலேயே வந்து கேஎல்சிசியோட வியூஸ் இருக்கும். பார்க்க ரொம்ப நைஸாக இருக்கும். ஸோ என்ஜாய் பண்ணோம். ஓகே, thank you for வாட்சிங்.